ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததென்ன ஆட குஞ்சு சொல்ல கேட்டு பூனை குஞ்சு சொன்னதும் சந்தைக்கு போறேன் நீங்க சாப்பிட்டு வாங்க சம்மந்தம் பண்ண எனக்கு சாஞ்சா சாயிர பக்கமே சாயிர செம்பரி ஆடுகளா சாஞ்சா சாஞ்சா சாயிர பக்கமே சாயிர செம்பரி ஆடுகளா பழைய ஆடுகளா சாஞ்சா சாஞ்சா சாயிர மியா மியா பூனை குட்டி வெள்ளாட்டு முழுக்க கட்டி மருதமணி தூக்கிட்டு வந்தது தெரியலடா. இந்த செம்பரி ஆடு ஏய் செம்பரியங்குட்டி செம்பரி ஆடு யாரு விட்டு இந்த கண்டன்ல எந்த ப்ராப்பர்ட்டி எப்படி செஞ்ச நான் அங்கிருந்து பார்த்தனடா என்ன கொண்டு வர தெரியலடா. சாஞ்சா சாஞ்சா சாயிர பக்கமே சாயிர செம்பரி ஆடுகளா பழைய ஆடுகளா. அண்ணே அண்ணே சந்தைக்கு போய் ஆடை வாங்கிட்டு போறீங்களா, ஆட்டு வியாபாரம் பாக்குறீங்களா?
ஆட்டு வியாபாரம் பார்க்குற குட்டி வேணுமா? ரெண்டு பேரும் மூஞ்சி
ஐயா அது என்ன ஊட்டி என்ன ஊட்டி?
அந்த பிள்ளை கேட்டா கடா குட்டி.
அதானே தெரியும், நீ ஒரு காளி பையன் மயன் தானே பொட்டை குட்டி தான்.
எனக்கு கடா குட்டியை பிடிக்காதுடா.
ஐயா இந்த புருவை எவ்வளவு பிடிச்சி பாருங்க. ஏன்னா ஆட்டை பசு போட்டு பார்க்கும்போது கவட்டை பிடிச்சி தான் பார்ப்பாங்க. பேச காலை இழுச்சு வை கவட்டுக்குள்ள பார்க்க.
ஏய் அந்த குட்டியா அந்த குட்டியை விலையை தெரியா?
ஐயா அது பதிமூணாயிரம் வர்றேன், ஏதாவது பார்த்து.
பதிமூணாயிரம்டா.
ஐயா சுத்த இழுச்சா பிள்ளை இருப்பேன். ஏன்னா லேடிஸ் விஷயத்துல கொஞ்சம் வீக்கா இருப்பேன் போல. உன்னைய பார்த்தவொடனே அப்படியே அணத்துறேன் பாரு காலை.
ஆடு வாங்கிடலாம்.
ஆடை வாங்குறேன்.
குட்டி தரீங்களா? போவா
இது இது அது இது
அப்படி அப்படி அது இது கண்டுபிடி ஆகாது.
ஏண்டா கண்டாலே மணி இரநூறுவா தான்டா கேட்டேன். ஆ இப்ப நானூறு.
குட்டியை காமிங்க. குட்டியை அவன் பணத்தை வச்சுக்கிட்டா நான் எப்படி விளக்குவது?
ஆ அவன் உன்னை சரி நீ முண்டை உன்னைய முன்னதான் வச்சுறான்.
குட்டி புருவையா?
சத்தம் போடாத ஆட்டுக்குட்டி, சத்தம் போடாத ஆட்டுக்குட்டி, சத்தம் போடாத ஆட்டுக்குட்டி, சத்தம் போடாத ஆட்டுக்குட்டி, உள்ள பைய களவாணிய புடிச்சு கொடுத்தது ஆட்டுக்குட்டி. ஏ சத்தம் போடுறது ஆட்டுக்குட்டி, காட்டி கொடுக்குது ஆட்டுக்குட்டி. ஊன ஊன ஊனம் இங்கே ஊன யாருங்கோ உடம்புல உள்ள குறைய. டேய் டேய் நீ ஆடு குட்டி வாங்கிட்டு வந்தியா தம்பட்ட மாடு வாங்கிட்டு வந்தியா அழகு இருந்து?
நான் அங்க இருந்து
ஏனே நீ ஒரு சுத்துல ஆடு கழியுதடா.
அப்புறம் குட்டி நம்ம கைக்கு வந்து வந்துங்க.
மன்னவனே டேய் ஆட்டுக்கிட்ட எதுவும் ஒர்க் பண்ணிட்டியா?
ஆட்டுக்கிட்ட
ஐயோ பின்னாடி ஆடு. மேடையில ஆடு, மேடையில ஆடு, மேடையில ஆடு,
ஏய் இருடி, உன்னைய குளத்துரிய மயிர் மலை.
மேடையில ஆடு, ஆடு, மேடையில ஆடு,
ஏய் உன்னை யாரும் ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு
நீ அங்க பொழக்கிறியா?
ஆடு, மேடையில ஆடு.
உன்னை
நீ பொழந்தா நான் விட்டுருவேன், ஆட்டுக்குட்டியை விட்டுருவேன்.
ஏய்
ஐயோ ரெண்டு பேரும் மேடையில ஆடு.
ஏய் போய்
ஏய், நீ என்னடா சொல்ற?
அட நான் சொல்றேன் கேளுங்க. ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே.
ஏய், என்ன? ஏய், என்னடா? ஏய், ஐயோ, வேற சிங்க பிரச்சனை ஏதோ பொறுமையா போறேன்னு நினைக்கிறியா? ஐயோ, ரெண்டு பேரும் ஏய், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
என்ன
என்ன ரொம்ப தான் நீ பேச போற?
உன்னை யாரும் ஆட்டுக்குட்டி தூக்கிட்டு சொன்னா?
நீ என்னடா சொல்ற?
ஐயோ ஐயோ தொப்புள் தெரியுது.
இப்ப நீ எதை பிடிப்ப? ஏய்,
கொத்த
குஞ்சு குடிக்கிறவனாடா?
கொத்தோடு
எச்சிய பூரா வாயில துப்பிட்டான்.
சீ கர்மம்.
கொத்தோடு குழலாட ஆட ஆட கொத்தோடு குழலாட ஆட.
ஆடே ஆடே
பாத்தியா உன் அம்மையில வந்து அவன் துவையா அரைக்க பார்க்கத்தான் பார்த்தான்.
மிளகா அள்ளி கண்ணுல அப்பி போடுவேன்.
உன்னையா குணையாவாசா
அவன் பிடிச்ச மாதிரி நீங்க ஒரு வட்டம் பிடிக்கிறீங்க.
ஐயோ கண்ணு தெரியாத எதுக்கு காலை வச்சு மிச்ச?
அவன் எத்தனை வட்டம் பிடிச்சான்? நீங்க ஒரு வட்டம் பிடிங்க, உங்களுக்கு ஒரு பழம் கூட தர்றேன்.
என்ன படம்?
பழம்
ஏய், இதை வச்சுக்கிட்டு தான் ஓவரா பீத்திக்கிறியா?
அந்த வாழைப்பழத்தை அவன் கிளியாஞ்சிட்டாங்களா?
இந்த பழத்தை பத்தி மிதம் நினைக்காங்க. நாட்டு பழம் சுள்ளுன்னு இருக்கும்.
ஐயோ
அவன் சொல்றன்னு சொல்றதும் ஏதோ சொல்றான்.
தம்பி ப்ரோ, அடுத்தவங்க சாப்பிட மாட்டாங்க. உன் வாயை தோற வைக்கிறேன் வாயில.
மஞ்ச நல்ல பழம் இருக்கு, மஞ்ச நல்ல பழம் இருக்கு, மஞ்சனத்தி கொளரம்பனுக்கு ஒட்டி வந்த செம்பரியாடி உள்ளதாண்டா படுத்துருக்கு. அப்படி செஞ்ச உடனே ஒரு நாள்
என்ன சொன்னீங்க?
அவன் படுத்த அடிச்சாரா
என்ன சொன்னியா? அவன் என்ன சொன்னியா?
உடனே
ஐயோ, அழகர் கோயில் உட்காந்து இது திங்கிற மாதிரி.
மஞ்ச நல்ல பணம் இருக்கு, மஞ்சனத்தி கொள்ள நம்பருக்கு ஒட்டி வந்த ஆட்டுக்குட்டி
ஒட்டி வந்த ஆட்டுக்குட்டி
உள்ளதாண்டா படுத்திருக்கு.
நான் எப்படியோ வித்துட்டேன்டா.
அடி லாலா எங்கலோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா, லாலா எங்கலோனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. சிரிச்சு பேசினையடி
சிரிச்சு பேசினியடி,
நீங்களாண்டா உசிர விட்டு இந்த சூடமத்தி சத்தியம் பண்ணுனையடி.
சத்தியம்
யாருக்கு?
இப்ப சூடத்தை விட்டு புட்டு கம்ப்யூட்டர் சாம்பல் அன்னைக்கு ஆசைப்பட்டுட்டியடி.
பண்ணினியடி, இப்ப சுட
நோ நான் ஊது பத்தி
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நல்லா அவங்க படம் எடுக்கிறானே அந்த மாதிரி ஆடுவீங்களா என்னடா? அவன் எப்படி எப்படி ஆடுறது பாத்தியா? என்னடா நாக்கு நாக்க தொலா அவரு?
முத முத இடத்த பார்க்காம எவனுமே பிளாட் வாங்கி கல்ல ஓட்ட மாட்டாங்க. பிரயத்தனி பையன்.
அப்ப நீ இடத்த பார்த்து கல்லு நான் ஒன்றேன்.
அடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
அது தாங்கு தாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
சட்டையை மாத்தி போட்டிருக்கேளே.
ஏன்னா அங்க நக்க முடியல, இங்க வந்து
என்ன சொன்னாரு?
அங்க போய் ஆட முடியல, இங்க வந்து விழுந்துட்டு. இல்ல என்ன எதுக்கு கூப்பிடுற? அங்க போய் கூப்பிடல.
செல்லம். ஐயோ ஐயோ, அண்ணே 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 அண்ணே,
அண்ணன் சொல்ல
அண்ணன் சொன்னேன்னு பொழந்துரும் பொழந்து.
அண்ணன்ற வார்த்தை தமிழ்நாட்டில் பிடிக்காத வார்த்தை மருதமணிக்கு. சொல்லவே சொல்லாத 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 சொல்லாத. புளுச்சு புளுச்சு நடிக்கும், புளுச்சு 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 புளுச்சு.
விடுங்க சித்தப்பா, இனிமே அண்ணன்.
சித்தப்பாவா? அப்ப செத்த நேரம் வர்றியா?
சித்தப்பா முறைய மாத்துறா, சின்னமாவும் எங்க இருக்கா? சின்ன புள்ள சோடி சேர்ந்து ரெண்டும் குத்து போறா மருதமணி. மருத இருக்குடா மணியத்தாங்க நாமுடா, மதுரை மதுரை இருக்குடா மணியத்தாங்க நாமுடா.
ஆடணுமா? ஆடணுமா?
இது உங்கள் டைம்.
ஐயோ, என் டைம் வந்துருச்சா?
அந்த மைக்கில
என் டைம் எப்போ வந்துச்சு? எப்போ? ஐயோ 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 ஐயோ, எனக்கு டைம் வந்துருச்சா?
கீரி பூச்சி எதுவும் உன்னை கடிக்குதா? காது
நல்ல கட்ட.
நம்ம கட்ட நாட்டு கட்ட நம்ம கிட்ட மாட்டிக்கிட்ட.
சிறப்பாக எனது அண்ணனையும் என்னையும் புகைப்படம் எடுத்து வந்திருக்கின்ற கலைஞர்கள் பூரா சிறப்பாக புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கும் புகைப்பட கலைஞர்கள் பி ஆர் போட்டோகிராபி கோபி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம் கோபி. பாலமேடு எனது அன்பு அண்ணன் எங்கு சென்றாலும் அம்பளிப்பை வாரி அன்பை வழங்கக்கூடிய பாலமேடு டீ கடை விஜி, ஆட்டோ குணா, மஞ்சமலையான் ஆட்டோ சரவணன், மாசானம் சோனமுத்து டிரைவர் அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி. பாலமேடு கிராமத்தார்களுக்கு நன்றி.
எனக்கு பெண்ணாடை பார்த்தப்படுகிறது, அதிலே அளவு சொல்லுங்கள்.
அளவு சொல்லவா? இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியவட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு கூலப்பாண்டி கிராமத்தார் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள்.
போடுங்க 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 துண்டா போடுங்க.
இந்த துண்டெல்லாம் வாங்காத, கட்டி குடிக்க முடியாது.
இது தேவையில்லாத செலவு. ஐநூறு ரூபா போட்டு எடுத்து கெட்டியும் குளிக்க முடியாது,
சட்ட துணி தைக்க முடியாது என்னன்னே
சட்டை துணியும் தைக்க முடியாது. ஏமா நீ ஜாக்கெட் தைச்சு போட்டுக்கிறியா?
அப்படி ஜாக்கிரதை பார்த்தீங்கன்னா ஓதியில படமேல சரி.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் இன்னும் இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் எம் கே ராதாகிருஷ்ணன் மற்றும் காணமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும் தம்பி பாண்டி அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்ல வணக்கம்.
என் அன்பு தம்பி கீழே குடும்பம் ஒரு கனி. கனி எங்க கனி போய் வரக்கட்டப்பா தம்பி.
கனி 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 தம்பி கனி மறந்துட்டேன்டா. டேய் கனி,
வாடா வாடான்னு சொல்லுவாங்க, அடிப்பாங்க ஒருத்தர். அண்ணே அண்ணே ஆடிட்டியா ஆடிட்டியா?
ஏய் நான் எத்தனை வட்டம் ஆட்டி விட்டேன் பாக்கலையா? நான் ஆட்டி விடுறத பாக்கலையா?
புது மட்டும்தான் பாட்டு போடாம.
கேட்கணும் கிறகமா.
சீமா கருவமுத்தி போச்சு,
சீம கருவ முத்தி போச்சு.
கண்ணு ஆயிரமும் ஆயிரத்து.
என்ன கண்ணு
சீமா கருவமுத்தி போச்சு. வாழ்க்கையில கஷ்டப்பட்டு சீரழிஞ்ச வாழ்க்கையாச்சு. என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும்
என்ன வாழ்க்கை வாழ்ந்தாலும்
விவசாயிகள் நிலம் மாறலடா.
விவசாயிகள் நிலமாளடா.
சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாத்தி மகராசி.
என்னடா பப்பாளி பழமா வரைக்கிற? அழகான அதே மாதிரி பொண்ணை வந்துக்கிட்டு போய் என்னமா இப்படி இப்படின்னு இழுக்கிறியா? என்ன வரவா மாட்டேன்னு சவு முட்டாயா?
அங்க இருந்து வந்தாரு, இங்க வந்தாரு, அவருக்கு மறந்துருச்சு, வேற ஒண்ணு.
அப்படி நான் கூட சவு முட்டாய் இழுக்கிறான் அப்படின்னு பார்த்தேன்.
நோ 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 நோ, ஒருபோதும் அதை செய்ய மாட்டார் என் மாமா.
இல்லையா? பஞ்சவர்ண பச்சை கிளி,
பச்சை கிளி
பஞ்சவர்ண பச்சை கிளி ஜெயப்பிரியா.
பஞ்சவர்ண பஜகிளி செபரியானி புச் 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 புச்சகிளி.
போட்டு என்ன சார்
ஏன் இப்ப நீ இவ்வளவு வரைக்கும் நான் என்ன சொன்னேன்?
பச்சை புச்ச
பச்சை கிளி,
ஏய் பூச்சி கிளி பூச்சிவா இல்லையா?
புச்சு மாங்கனியா.
புச்ச கிளி.
பூச்சி கிளியா? Very good very good.
ஆமா, நான் அப்படித்தானே பாட வந்தேன்.
அவருக்கு என்னங்க தெரியும்?
ஏய், நீ ஏன்டா அவசரப்பட்ட? ஏய், ஏன்
ஐயோ ஐயோ, அழகா வலிக்குதா?
ஏன்டா அடிச்ச?
அழகா வலிக்குதா?
நான் பச்சை வந்த பச்சை கிளி, ஜெயப்பிரியா புச்ச கிளின்னு தான் சொன்னேன். அப்புறம் பச்சை கிளி நான் சொன்னேன். பஞ்சவர்ண பச்சை கிளி ராதாகிருஷ்ணன் மொத்த
ப்ரோ
ஆடி மாதம் காத்தடிக்க ஏறினது என்ன,
யோ கயிறை பிடிச்சி சரி, அவர் முடி எதுக்கே பிடிச்சிருக்க?
ஏறினது என்ன, இங்கிட்டு திரும்பி ஏறிந்தா காது காது இழுத்துச்சுன்னு சொல்ல வந்தேன். ஐயோ, இடம் மாறி இடம் மாறி ஏறிட்டேனே.
அங்க வர்ற.
ஆடி மாசம் காத்தடிக்க ஆடி கொஞ்சம் சேர்த்தடிக்க.
என்னாச்சு?
இல்ல அவன் செய்யும் போது நான் கூட வந்தேனா?
நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
இல்ல நான் செய்யும் போது எதுக்கு அவன் கூட வரல?
அவர் செய்யறாரு தெரியுது, அப்படியே நீங்க கூட வரீங்க.
நான் வரலையே. அவன் செய்யும் போது நான் ஓரமா உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். நான் என்ன கூட வந்தேன்?
நீ மனுஷனா நீ எதை சொல்லிக்கிட்டு இருக்க?
இந்த ஆட்டம் என்றது செய்யறது கருத்து தானே. எதா இருந்தாலும் வேற வேலை செய்யறது மம்முட்டி எடுத்து
காது வலிக்குது, வேற பாட்டு பாடுங்க, நல்லா இருக்கு.
காது வலிக்குதா? அப்படியா?
பாடியா?
ஒத்த ரூபா தாரே ஒரு
வேணா, ஓ வேணா மாமா நீ ஒதுங்கி
பத்து ரூபாய் தாரே, பத்து ரூபாய் தாரே,
ஓ வேணா, ஓ சங்கி வேணா.
தெரியும் தெரியும், நீ புடிச்சு இழுப்ப இல்லாட்டி கூட கம்பியை நீட்டு தெரியும் தெரியும். அதை பத்தி நான் கண்டுக்கிறவே இல்லை, நான் கிட்ட போகவே மாட்டேன்.
ஏ ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏ செவத்த மச்சான் ஊருக்குள்ள உங்களை பேசுறாங்க, உன்னாரண்டா சொல்லி வீசுறாங்க.
மீ பெந்தளவு மேரெல்லாம் பேரு பேரு எழுத்து சாசுடவு பெந்தாமத்தா மேசு மேசு ராஜு மே சின்ன குருவு எழுத்து ஹன்னு மேரு மேரு எழுத்து மேசு தாசு பெத்தாமத்தா ராஜு ராஜு ராஜு.
என்ன மச்சான் ஆளாவலா என்ன பாட்டுது? என்ன மச்சான் சொல்லு மச்சான். ஹார்ட் வச்சு காமிக்கிறேன்.
ரெண்டு
ஹார்ட்
ரெண்டு உளுந்த வடைக்காகத்தே அவளை பர்ஃபார்மன்ஸ் பண்றேன்னு
ரெண்டு உளுந்த வடையா நம்மளுக்கெல்லாம் வேணாம்ப்பா, ஒத்த வடை நம்மளுக்கு போதும்.
அவன் சொல்றது கடவுள் இல்லை, கடை வடையில உன் இடவடை.
அப்படின்னு என்ன ப்ரோ ஜடப்படுத்தணும்னா
இது மோரைய பாடுதையா.
பாங்குயில
மதுரை மாவட்டம் ராஜாக்கூர் அழகு நாச்சியார்புரம் ஆ சுதர்சன் எம் கே ஆர் அன்பாலயத்துக்காக ஐநூத்தி ஒன்று ராசாக்கூர் அழகுநாச்சியபுரம் ஆ சுதர்சன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.
மாமா பொண்ண கொடு, மாமா சொல்லி கொடு, போட்ட முடிஞ்சிருச்சு
ஏன்னா ஒண்ணுக்கு ரெண்டு நாரதர் உள்ள பவுடர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு எல்லா கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்.
ஒரே ஒரு அங்க நெருங்கி போயிட்டேன், ஒரு ஊத்து கூட குத்தல, ஒன்னே ஒரு மூணு ஊத்து எங்கிட்டாலும் குத்துங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு. இங்க ஊத்துறானா அங்க ஊத்துறானா நண்டு வந்து கூட கட்டாலும் விட மாட்டேன்.
ஆ
தலைவா.
எரிமலை எப்படி பொறுக்கும்?
இங்க வா, அப்படித்தான் சொல்லுவேன்.
ஏன் பையன் கத்துற பயம்?
நீ ரொம்ப நடிக்காத, செகுல தட்டி அரைஞ்சு விடுவேன். அவர் பெரிய அருணாள்கிட்ட கத்தி விட்டார், அவனே தெம்பு இல்லாமல் சுத்தி சுத்தி போயிருக்கேன். அவனை போய் நீ பயந்து இருக்க நண்டு பந்தல விட்டுட்டு அப்படியே கடப்பாரு, நீ உள்ள இருக்க நாட்டை பூரா பிடிச்சிருவார் மயிறு. நீ நீனா லேசா இங்கே நீனா லேசா கிரண்டு காலை வரைக்கும் தூக்குனீன்னா அங்கனே வெட்டி முட்டைக்கு வடக்கு வடக்குன்னு உடஞ்சி தன் நீராய் வெட்டி செத்து போவேன். அவனை போய்கிட்டு ஏண்டி போட்டு அதனா
வா வா வாத்தியாரே வா ஒரு குஞ்சக்கடி
அதே பல்ல வளைக்கிட்டு எதாவது கடிக்க சொல்றேன் பாரு. அவன் கோழி குஞ்சு வதக்கி வச்சிருக்கானா அதை கடிப்பியான் காலை. உனக்கு எச்சி புத்தியா இருக்குமா? சரி சரி ஏயா, நான் வேற தான். உன் புருஷன் இருக்கும்போது நான் வேற தானே. ஜெயா
வாடி பொட்ட புள்ள வெளியே
பாத்தியா, அவன் வாடி பொட்டை பண்ணி சொல்ல வாடி ஆசை. நான் சொல்றது எதுவுமே சென்சார்ல புரியாது, ஆனா மக்களுக்கு மட்டும்தான் புரியும்.
எனக்கே புரியல. அப்புறம் எப்படி அங்க
ப்ளீஸ்ண்ணே, வயசுல மூத்தாள் என்னண்ணே?
பெரியவனே பெரியவனே சின்னவனே பண்றாப்புல பேசாம
அடிச்சு விடு, அடிச்சு விடு. உனக்கு அந்த யோகம் கொடுத்துருக்காங்க, அடிச்சு விடு.
என்னங்க பேசுறீங்க?
நீ செய்யறது நான் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்துட்டு போறேன். வா
மனவருத்தில பேசுற மாதிரி தெரியுதே. என்னதான் உங்க கூட பிறந்த தம்பி தானே? தம்பி பொண்டாட்டி என்ன வேணும்?
தம்பி கொண்டாட்டி தான் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லவே மாட்டேன். தம்பி கொண்டாட்டி தான் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டேன். தாய்க்கு சமானம். தம்பி கொண்டாட்டி தாய்க்கு சமானம் தான்.
ஏய் எத்து போட மாட்டேன். ஏய்
நீ சட்டியை காய வை, நான் போய் எண்ணெய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன்டா நான் என்ன ரெட்டை தோசையா போட போறேன்? பண்ண என்ன ப்ரோ ஸ்டார்ட் பண்றேன்.
ஆ ஸ்டார்ட் ஆயிருமா?
ஆரம்பத்துல இப்படி அபச கோபமா பேசுற நல்லா இருக்குமா?
இல்ல ஆயில் கொஞ்சம் கம்மியா இருந்தது மாதிரி இருந்துச்சு.
எது இருந்தா நான் பாத்துக்கிறேன், உனக்கு என்னையா?
ஸ்டார்ட் ஆயிருந்தாலும் நாலு தடவை தள்ளி விட்டா ஸ்டார்ட் பண்ண குத்தி விட்டா.
மாமா உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு.
இல்ல நான் வீட்டுல ஆயில் வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து ஊத்தி விடட்டா?
அவனுக்கு எது அமையல, அந்த எரிச்ச அந்த பக்குகள்.
தம்பி தம்பி அமையவே மாட்டேன்னு தம்பி, என்னன்னே தெரியல. என் யோகமா என்னன்னு தெரியல.
உனக்கு என்ன ராசி?
ஆனா ஓ யோகத்துக்கு ஏதாவது எனக்கு அமைச்சு விடுறியா?
கன்னிராசி உள்ள வேண்டானா
இவனுக்கு கண்ணீராது எனக்கு
அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு என்ன ராசி அவனுக்கு அவன் சொல்றான், அவன்
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஜெயா குளிக்கும் போது தாப்பா
சொல்லுங்க மாமா.
உன் பக்கத்தில
போடாத. ஏய் என்ன பண்றீங்க?
ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க, நொய்யு நொய்யு இல்லாம பேசாம இரியா.
ஆச்சா?
அது ஆகி பத்து நிமிஷம் ஆச்சு.
ஓடட்டும் ஓடட்டும், தண்ணி இருக்கு வரை ஓடட்டும், கம்மாயில மீனை பிடிக்கட்டும், எப்படி நாசமா போகட்டும்.
நீ குளிக்கும் போது தாப்பா போடாத.
ஆமா நாம போடாத, அப்பதான் ஒளிஞ்சிருந்து பார்க்கான்.
உனக்கு தாப்பாவா நான் இருப்பேன்னு சொல்லுவ.
ஓ
நீ கழுவுற கப்பா நான் இருக்கணும்.
அதுல தண்ணியா நான் இருக்கணும். ஐயோ தண்ணியா, ஐயோ கப்பு எட்டத்துல இருந்து தண்ணி எல்லா இடத்துலயும்.
குத்துங்க எஜமா, குத்துங்க.
ஐயோ தண்ணியா நான் இருக்கணுமா? ஐயோ எல்லா இடத்துலயும்
எனக்கு என்ன சந்தேகம்னா, அன்னைக்கு பைப்பை திரும்ப தண்ணி வரலையே.
தண்ணி வரலையா?
அன்னைக்கு ஆல்ரெடி லீவு. ஏறுனே தண்ணியா வரேன் மயிரா வரேன். ஆ
பைப்பை கையில பிடிச்சி திரும்புனீங்களா?
அவன் சொல்றது அந்த பைபிள், அவன் அந்த வயசு இல்லை. உனக்கு ஜாக்கெட் போடுற இடத்துல நான் புண்ணா இருக்கணும்,
முன்னாள் அதுக்கு மருந்தா நான் இருக்கணும்,
பேம்பஸா நான் இருக்கணும்.
அதுல பஞ்சா நான் இருக்கணும்.
ஏங்க எனக்கு பேப்பர்ஸ் போற பழக்கம் இல்லை, போங்க.
தூத்து வச்சு உதவாங்க.
நீ எடுத்து வைக்கிற காலுக்கு நான் இடவலையா இருக்கணும்.
இடம் இல்லையா? நீ வைக்கிற காலுக்கு மண்ணா நான் இருக்கணும். நத்து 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 நத்துன்னு மிதித்தாலும் உன் காலை ஒட்டிக்கிட்டே வருவேன். கழுவுனாலும் போகவே மாட்டேன்.
நீ படுக்கிற இரும்பு கட்டலா நான் இருக்கணும்.
இரும்பு கட்டல் வேணாம், டப்பு டப்புன்னு சத்தம் கேட்கும்.
என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் நான் தான் உனக்கு காதலனா இருக்கணும்.
காதல வேண்டாம், நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன். கல்யாணம் முடிச்சா காலம் பூரா உனக்கு புருஷனா நான் இருப்பேன்.
இவன் புருஷனா இருந்தா நான் தான் உனக்கு போச்சன் புருஷன். கண்ணுல பாட கம்மா கனவா அந்த கம்மாக்கரை குளப்பாண்டி கம்மாக்கரை.